வணக்கம். 12 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கூவத்தூரில் தங்கிய எம்எல்ஏக்களையும் நடிகைகளையும் இணைத்து பேசிய அதிமுக முன்னாள் நிர்வாகி பெரிய ஆளில்லை என எடப்பாடி பழனிசாமி பேட்டி. கட்சிக்கு எதிராக செயல்பட்டதால் நீக்கியதாகவும் எடப்பாடி பழனிசாமி தகவல். கூட்டணிக்காக பேசிக் கொண்டிருப்பதாக நடிகர் கமல்ஹாசன் பேட்டி. முடிவானதும் தெரிவிப்போம் என்றும் மக்கள் நீதி மய்ய 7ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் உறுதி. மக்களவைத் தேர்தலில் சைக்கிள் சின்னம் கோரி உயர்நீதிமன்றத்தில் ஜி.கே. வாசன் மனு. தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. சென்னை கேளம்பாக்கத்தில் கடனை திருப்பி செலுத்தாத சென்ட் மேரிஸ் பள்ளிக்கு சீல். தனியார் நிதி நிறுவனத்தின் செயலால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் போராட்டம். மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு விநியோகம் தொடக்கம். முதல் நாளிலேயே ஆர்வத்துடன் மனு வாங்கிச் சென்ற நிர்வாகிகள், தொண்டர்கள். வடக்கிற்கும் வாரி வழங்குகிறது தெற்கு என்ற கருத்து பிரிவினைவாத கட்சியின் மொழி. முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சனம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பாமக நிர்வாகிகளுடன் ராமதாஸ் இன்று ஆலோசனை. கூட்டணி முடிவாகாத நிலையிலும் தேர்தல் பணிகளை விரைவுபடுத்தும் பாமக. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு இலவச ஷூ. மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவிப்பு. சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருமங்கலம் முகப்பேர் வழியாக ஆவடிக்கு மெட்ரோ ரயில் வழித்தடம். விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க டெண்டர் கோரியது சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம். வருங்கால மனைவிக்கு அழகான சிரிப்பை காண்பிக்க ஸ்மைல் டிசைனிங் அறுவை சிகிச்சைக்கு சென்ற வாலிபர் உயிரிழப்பு. ஹைதராபாத் பல் மருத்துவமனை மீது உறவினர்கள் புகார். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே யூடியூப் பார்த்து கொள்ளை முயற்சி. கோத்தகிரி வட்டார தோட்டக்கலை அலுவலர் கைது. உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஃபாலி நாரிமன் காலமானார். 95 வயதான நிலையில் உடல்நலக்குறைவால் மரணம். பாலிவுட் நடிகை வித்யா பாலன் பெயரில் போலியாக இன்ஸ்டாகிராம் கணக்கு. மக்களிடம் பணம் கேட்டு மோசடி செய்தவர்கள் மீது மும்பை காவல்துறை வழக்கு.
அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு மார்ச் 22ஆம் தேதி ஒத்திவைத்தது புதுக்கோட்டை மாவட்ட அமர்வு நீதிமன்றம்.
சொல்ல
சார், அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏவி ராஜு வந்து திரிஷாவை தொடர்புபடுத்தி கூவத்தூரோட இணைச்சு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் இப்ப எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா? அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க, பத்திரிகையெல்லாம் வந்திருக்குது. அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை. அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர், ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தணும். அவர் ஏற்கனவே இதில் இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாத இருந்தது, அதனால் அவர் விட்டு வச்சிருந்தோம். இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கு. சொல்ல
சார், அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏவி ராஜு வந்து திரிஷாவை தொடர்புபடுத்தி கூவத்தூரோட இணைச்சு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் இப்ப எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா? அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க, பத்திரிகையெல்லாம் வந்திருக்குது. அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை. அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர், ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தணும். அவர் ஏற்கனவே இதில் இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாத இருந்தது, அதனால் அவர் விட்டு வச்சிருந்தோம். இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கு.
நடிகைகள் குறித்து அவதூறாக பேசியிருந்ததால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் எனவும் அவர் தீபா கட்சிக்கு சென்று வந்தவர் என்பதால் கட்சியின் நடவடிக்கையிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். சென்னை கேளம்பாக்கத்தில் தனியார் பள்ளிக்கு சீல் வைக்கப்பட்டதால் மாணவர்கள் பள்ளி செல்ல முடியாத நிலையில் அவர்களுடன் பெற்றோரும் பள்ளி வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வினோத் இணைந்திருக்கிறார். வினோத், இந்த போராட்டத்தின் பின்னணி என்ன?
லாவண்யா, சென்னையை அடுத்த கேளம்பாக்கம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சென்ட் மேரிஸ் என்ற மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று இந்த பள்ளியின் அறைகளுக்கு ஒரு வந்தவர்கள் சீல் வைத்ததாக கூறப்படுகிறது. எதற்காக சீல் வைத்தார்கள் என்று அந்த பகுதி மக்கள் வியந்து பார்க்கையில் அப்போதுதான் தெரிய வந்தது. அந்த பள்ளியின் நிர்வாகம் கடந்த 2018ஆம் ஆண்டு ஒரு தனியார் நிதி நிறுவனத்திடம் ரூபாய் 4 கோடி கடன் பெற்றதாகவும், அந்த கடனை திருப்பி அடைக்காததால் அந்த நிறுவனம் சார்பில் நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்த பள்ளிகளுக்கு சீல் வைக்கப்பட்டதாக முதற்கட்டமாக தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து இந்த பள்ளியில் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பதால் வரும் இன்னும் ஒரு சில காலங்களில் இந்த மாதங்களில் அடுத்த மாதம் அரசு தேர்வு எழுத உள்ள நிலையில் இந்த மாணவர்களின் படிப்பு தற்போது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த பகுதியில் உள்ள பள்ளி அறையில் மாணவர்கள் அமர வைத்து படிப்பு சொல்லித்தர முடியவில்லை, படிக்க வைக்க முடியவில்லை என்ற ஒரு பெற்றோர்கள் குற்றச்சாட்டை தொடர்ந்து இன்று காலை வழக்கம்போல் பள்ளிக்கு வந்த அந்த மாணவர்கள் பெற்றோர்களும் பள்ளி அறைக்கு உள்ளே செல்ல முடியாததால் பள்ளி நிர்வாகத்திடம் முற்றுகையிட்டனர்.
இதனால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பு நிலவியது. தகவல் இருந்த கேளம்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பகுதி மக்களிடமும் பள்ளி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வருகின்ற அரசு பொதுத் தேர்வு மேற்கொள்வதற்காக மட்டும் படிப்பதற்கான கலெக்டரிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தி படிப்பதற்கான வழிவகை செய்யலாம் என்ற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து அந்த பகுதியில் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்குள் செல்ல முடியாத ஒரு நிலை நிலவி வருகின்றன. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி வினோத். கச்சத்தீவு புனித அந்தோணியார் கோவில் திருவிழாவிற்கு தமிழக மீனவர்கள் செல்ல மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமரன் இணைந்திருக்கிறார். வீரகுமரன், என்ன குறிப்பிட்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க, விவரங்கள்?
லாவண்யா, கடந்த 4ஆம் தேதி சிறைபிடிக்கப்பட்டு தற்போது சிறையில் உள்ள 3 மீனவர்கள் மற்றும் அடுத்த மாதம் 18ஆம் தேதி, கடந்த மாதம் 18ஆம் தேதி சிறைபிடிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட ஒரு மீனவரையும் மொத்தம் 4 மீனவர்களை விடுதலை செய்ய கோரி படகுகளை விடுவிக்க கோரியும் நேற்று ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி நடைபயணம் வந்து மேற்கொண்டனர். இந்த நிலையில் வந்து நேற்று வந்து பாம்பனுக்கு அருகே வந்து மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து நடைபயணத்தை நிறுத்தி அவர்களிடம் மீனவ சங்கங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மீனவர்கள் கொடுத்த கோரிக்கையை ஏற்று மீனவர்கள் விடுதலை செய்ய மத்திய மாநில அரசிற்கு அழுத்தம் கொடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்ததன் பேரில் நேற்று நடைபயணம் வந்து தற்போது ஒரு வாரத்திற்கு முன்பு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வந்து மீனவர்களை விடுதலை செய்யும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மீனவ சங்கங்கள் முன்னெடுத்து தற்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் வருகின்ற 23ஆம் தேதி 24ஆம் தேதி கச்சத்தீவில் நடக்கின்ற புனித அந்தோனியார் திருவிழாவிற்கு தமிழகத்திலிருந்து யாரும் நாங்கள் மீனவர்கள் யாரும் நாங்கள் படகுகளை இயக்க மாட்டோம், செல்ல மாட்டோம் என மீனவ சங்கங்கள் அறிவித்திருந்த நிலையில் இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் மீனவ சங்கங்களில் ஏற்பட்ட அந்த மீனவர் சங்க கூட்டங்களிடையே இன்று வந்து வேர்க்கோடு சூசையப்பர் தேவாலயத்தினுடைய பங்கு தந்தை சந்தியாகு தற்போது அறிக்கையினை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பு என்னவென்றால், தமிழகத்திலிருந்து கச்சத்தீவு திருவிழாவிற்கு யாரும் செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதனால் திருவிழாவிற்கு யாரும் செல்லவில்லை எனவும் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஏனென்றால் மீனவர்கள் தொடர் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதன் காரணமாக படகுகள் இயக்க முடியாத சூழ்நிலையின் காரணமாகவும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லாத நிலையில் தமிழகத்திலிருந்து யாத்திரைகள் யாரும் செல்ல முடியாத சூழல் நிலவி வருகிறது. இதனால் வந்து இந்த வருடம் வந்து கச்சத்தீவிற்கு தமிழகத்திலிருந்து யாரும் செல்லவில்லை எனவும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமரன்.